ஒரு வாணலி எடுத்து சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்ச உடனே சீரகம் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு பொன்னிறமாக ஆகட்டும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயிலே வதங்கட்டும். பூண்டு சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளியை தண்ணியில் போட்டு தனியாக வேக வச்சுக்கோங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளே இது கூட முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். தூளுப்பு சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. முருங்கைக்கீரை வேகட்டும். பாசிப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். உப்பு எதுவும் போடலை, அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது பொரியலாகவும் சாப்பிடலாம். இதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு இந்த கீரையை எடுத்துக்குங்க. முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியலிருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஆற வச்சுக்கோங்க.
இப்போ தக்காளி பாருங்கள் வெந்துடுச்சு. இது தோல் உரிச்சிடுங்க. தோல் உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு அந்த கீரை பொரியல், கொஞ்சம் பூண்டு, புளி, தக்காளி இதை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிக்குங்க. மிக்சியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி சீரகம், மிளகு, பூண்டு, புளி, அந்த கீரை பொரியல் கொஞ்சம், தக்காளி, தோல் வேணான்னா எடுத்துருங்க, இல்லைனாலும் தோல் அப்படி இருக்கட்டும். பச்சை பயிறு வேக வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருங்க. கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது மிக்சியில் ஒரு 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். பாருங்கள், அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துடணும். இப்போ ஏற்கனவே பைத்தம்பருப்பு வேக வச்ச தண்ணியில் இதை வந்து அரைச்ச மசாலாவை சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தனியாக ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, அதை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கடுகு சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ரசத்தை சேர்த்துருங்க. ரசம் கொதிக்கக்கூடாது. ஸ்டவ்வில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மேலே நுர வந்த உடனே ரசத்தை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை பச்சை பயிறு ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை பச்சை பயிறு எல்லாம். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு நாங்கள் செஞ்சு பார்த்தது. சாதம், களி எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதை.
உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நுரை மேலே வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. Thank you.